ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்கு. இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட சொந்த ஊர்ல திருவிழாவுக்காக வராரு ஒரு நபர். அவருக்கு வர்ற வழியில நடந்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் திருச்சி மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல தினேஷ் அப்படின்றவரு வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த தினேஷ் அப்படின்றவரு காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐடி கம்பெனில சென்னையில இவருக்கு ஒரு வேலை கிடைக்குதுங்க. அங்க போயிட்டு அவரு என்ன பண்றாருன்னா ஒரு ரூம் எடுத்து தங்கி தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. எப்பவுமே இவர் மாசத்துல ஒரு நாள் அல்லது ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு போறது வழக்கமா வச்சிருந்திருக்காருங்க. அதே மாதிரி இவங்களோட ஊர்ல திருவிழா வருது. எப்பவுமே இந்த திருவிழாவோ அல்லது இவங்களோட வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷனோ எது வந்தாலும் மிஸ் பண்ணாம வந்துருவாருங்க. அதே மாதிரிதான் அன்னைக்கும் இவரோட ஊர் திருவிழாக்காக வர்றாரு. வர வழியில அந்த தினேஷ் அப்படின்றவருக்கு பல பல அமானுஷ நிகழ்வுகள் நடந்திருக்கு. என்னன்றதை நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, இந்த தினேஷ் அப்படின்றவரு ஃபர்ஸ்ட் இவங்க அம்மா ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி திருவிழாப்பா நீ வந்திருப்பா அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆனா இந்த தினேஷ் அப்படின்றவரே நான் வரல, எனக்கு லீவு கிடைக்காது, அவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு சீக்கிரமா லீவ் கொடுக்கறது இல்லைன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்ட் வரல அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இந்த தினேஷ் அப்படின்றவரு அவரோட கம்பெனில அப்படியே மேனேஜர்கிட்ட பேசி கீசி அதுக்கப்புறமா ஒரு வழியா லீவும் கிடைச்சிருச்சு, நம்ம ஊருக்கும் போக போறோம் அப்படின்ற சந்தோஷத்துல இந்த விஷயத்த அவங்களோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலைங்க. அது சர்ப்ரைஸா இருக்கட்டும், நம்ம போயிட்டு அங்க சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுட்டு அவன் அன்னைக்கான வேலையை சீக்கிரம் சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவரு ஈவினிங் டைம்ல கிளம்புறாருங்க அவங்களோட ஊருக்கு. சென்னையில இருந்து திருச்சி வராருங்க. வரும்போது ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இவங்களோட வீட்டுல இவங்க அப்பா, இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்கங்க, அதுக்கப்புறமா அம்மா, இவங்க மூணு பேரும் தான் அந்த வீட்டுல கிராமத்து வீட்டுல இருக்காங்க. தினேஷ் அப்படின்றவர் சென்னையில இருந்து வந்துட்டு இருக்காரு. சென்னையில இருந்து வந்துட்டு இருக்கும் போதே இந்த தினேஷோட தம்பி கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கங்க, நான் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கேன், நீ அம்மா கிட்ட சொல்லாத, நான் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுல பஸ் இல்லை அப்படின்னா ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படிதான் ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க தம்பியும் ஒத்துக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு திருவிழாவும் அவங்களோட ஊர்ல அந்த திருவிழா வேலையில கொஞ்சம் பசங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசுறது, அதுக்கப்புறம் அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இருந்ததுனால இந்த தினேஷ் அப்படின்றவர் அவங்களோட பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்துட்டார். இந்த தினேஷ் அவங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த நேரத்துக்கு இவங்களோட ஊருக்கு போற பஸ் வரல, அது ஆல்ரெடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட தம்பிக்கும் ஃபோன் பண்ணி பாக்குறாருங்க. ஆனா அவங்க தம்பி வந்துட்டு போனு எடுக்கல, ஏதோ வேலையா பிஸியா இருந்திருப்பாரோ என்னவோ தெரியல. அன்னைக்கு அவரு போனு எடுக்கல, ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்ததுதான். சரி என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி மெதுவா இவரோட கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. ரெண்டு கிலோமீட்டர் தானே, நம்ம நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இவர் வந்துட்டு சின்ன பிள்ளையில ஸ்கூல் போறதோ சரி, அதுக்கப்புறம் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதும் சரிங்க, லேட்டா வந்துட்டோம் அப்படின்னா பஸ் இல்லைனாலும் நடந்தே வந் வர்றது வழக்கமா தான் இருந்திருக்கு.
அதே மாதிரிதான் சரி இன்னைக்கு நடந்தே போகலாம் அப்படின்னு மெதுவா அவரை ஊரை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறார். கிலோமீட்டருக்கு அங்கங்கதான் வீடு இருக்கும், அதிகமான வீடுகளும் இருக்காது. அதே மாதிரி அந்த லைட் வெளிச்சங்களும் அதிகமா இருக்காது. சரி அப்படின்னு சொல்லி அப்படியே அவரோட போன் இருக்கு இல்லையா, அதுல டார்ச் அடிச்சுட்டு அப்படியே மெதுவா நடைய கட்டி நடந்து வராருங்க. அப்படி வந்துட்டு இருந்த அந்த நபர் ஒரு கிலோமீட்டர் நார்மலா சாதாரணமா நடந்து வந்துட்டாரு. அடுத்து ஒரு கிலோமீட்டர் இருட்டா இருக்கு இல்லையா, ஃபுல்லா ரெண்டு பக்கமும் புதர்கள் மண்டி போய் இருந்திருக்குங்க. அப்படியே மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு உள்ளுணர்வுல ஏதோ மனசுக்கு சரியில்லை, யாரோ நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு சந்தேகம் மாதிரி இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் சரி இது நமக்கு நடந்து வர்றதுனாலையும் இந்த இருட்டான பாதையா இருக்கிறதுனாலையும் தான் அப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அதையும் பெருசுப்படுத்தாம அப்படியே மெதுவா நடந்து வந்துட்டு இருக்காரு. நல்லா நடந்து வந்துட்டு இருந்த அந்த நபர் சடனா ஒரு பக்கம் திரும்பி பாக்குறாருங்க. அதுவும் டார்ச் அடிச்சுதான் பாக்குறாரு. அந்த இடத்துல இவரை மாதிரியே கொஞ்சம் தூரத்துல ஒரு ஆள் வந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. யாரா இருக்கும் இந்த நேரத்துல நடந்து வர்றாரு, நம்ம பஸ்ஸை விட்ட மாதிரி இவரும் பஸ் விட்டு வர்றாரோ நடந்து வராரோ அப்படின்னு நினைச்சிட்டு இவர் நம்மளோட கிராமத்துக்கு தான் போவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே தினேஷ் அப்படின்றவரு கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்றாரு. பின்னாடி வந்துட்டு இருக்காரு இல்லையா அந்த நபருக்காக. சரி இவரும் வரட்டும் வரட்டும் வரட்டும்னு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்றாரு. அந்த நபர் எந்த டிஸ்டன்ஸ்ல இருந்தாரோ அதே டிஸ்டன்ஸ்ல தான், ஆனா நடந்து வந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. அந்த டிஸ்டன்ஸ் குறையவே இல்லை, தினேஷையும் தாண்டியும் போகல. அப்படியே ஒரே இடத்துல நடந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரே இடத்துல நடந்துட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. சரி இந்த ஆளு வர மாதிரியும் தெரியல போற மாதிரியும் தெரியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த செல்லோட டார்ச் அடிச்சு பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆள் நின்னுட்டு இருக்காரு. அதுவும் ஒரு ஆண் மகன் அங்க நின்னுட்டு அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்காரு. அந்த டிஸ்டன்ஸ் குறையவே இல்லை. என்னடா இவன் பைத்தியக்காரனா இருப்பானோ, ஒருவேளை போதையில தான் இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இந்த தினேஷ் மறுபடியும் அவரோட ஊரை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்காக வெயிட் பண்ணி நம்ம இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு நம்ம ஊருக்கே போய் சேர்ந்திருக்கலாம் அப்படின்னு புலம்பிக்கிட்டே போறாருங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல இவர் புலம்பிட்டு ஒரு பத்தடி எடுத்து வச்சிருப்பாருங்க. அந்த நேரத்துல மீண்டும் இவருக்கு பின்னாடி பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சத்தம் கேக்குது, ஒரு உணர்வு வந்திருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டார்ச் அடிச்சு பின்னாடி பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அப்படியே இந்த தினேஷோட பக்கத்திலேயே இவரோட பேகு பக்கத்திலேயே நின்னுட்டு இருக்க மாதிரி ஒரு நபர். அந்த நபர் அப்படியே பயங்கர போதையா இருந்தா எப்படி தள்ளாடிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி வந்திருக்காரு. அப்பவும் தினேஷ் என்ன நினைச்சிட்டாருன்னா உண்மையாவே இவர் ஏதோ போதையில தான் இருப்பாரு போல அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. அப்படியே இவரோட பேக் மேல அந்த ஆள் வந்து கை போட்டுட்டு அப்படியே நடந்து வந்துருக்காரு. அப்படியே இந்த தினேஷும் நீங்க என்ன ஊருங்க, ஏங்க இப்படி இவ்வளவு போதையில வந்திருக்கீங்க, கூட யாரும் வரலையா அப்படின்ற மாதிரி பேச்சு கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காருங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே தான் வந்திருக்காரு அந்த போதையில வந்த அந்த நபர்.
சரி அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. சடனா ஒரு இடம்ங்க. அந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா தினேஷோட ஊருக்கு போற அந்த பாதையும் அதுக்கப்புறம் இன்னொரு பாதையும் பிரியுதுங்க. நல்லாவே இந்த தினேஷோட பேக் மேலதானே கை போட்டுட்டு அப்படியே கை தாங்களா நடந்து வந்துட்டு இருந்தாரு. அந்த பாதை வந்ததும் அப்படியே இந்த தினேஷோட அந்த பேக்கோட அந்த வெயிட் வந்து ரொம்பவே லேஸ் ஆயிருக்குங்க. அந்த கையை எடுத்துட்டா வெயிட் இல்லாம இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிருக்கு. என்னடா இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கே அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா திரும்பி பாக்குறாருங்க. அப்படி திரும்பி பார்க்கும்போது அங்க நின்னுட்டு இருந்த அந்த நபர் வந்துட்டு தினேஷை முறைச்சு பார்த்தபடி அப்படியே ஸ்டெடியா நிக்கிறாருங்க. அவ்வளவு நேரம் வரைக்கும் அப்படியே தள்ளாடிக்கிட்டு வந்த அந்த நபர் ஸ்டெடியா நின்னுட்டு இருக்காரு. அப்படியே முறைச்சு பார்த்தபடி நிக்கிறத பார்த்துட்டு இந்த தினேஷ் எதுக்குடா நம்மளை பார்த்து முறைக்கிறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே டார்ச் அடிச்சு திரும்பி பாக்குறாருங்க. அப்போதும் அந்த நபரோட அந்த உருவத்தையும் அந்த முகத்தையும் நல்லாவே பாக்குறாருங்க. அப்படியே அந்த அந்த முகத்தை பார்த்ததும் தினேஷ் வந்து அலறி அடிச்சுக்கிட்டு மிரண்டு அடிச்சுக்கிட்டு ஓட்டமே பிடிச்சிட்டாருங்க அவங்களோட கிராமத்தை நோக்கி. அப்படியே வேக வேகமா கிராமத்தை நோக்கி ஓடுறாருங்க. ஒரு வழியா அப்படியே ஓடி வந்தவர் ஊர் எல்லை வந்தாச்சுங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கு நிம்மதியாவே இருந்திருக்கு. அந்த ஊர் எல்லையிலும் சரி அந்த ஊரும் சரி ரொம்பவே மக்கள்னா அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடமாடிக்கிட்டே திருவிழா அப்படின்ற ஒரு கலகலப்போட இருந்திருக்கு. அப்பாடா நம்ம ஊருக்குள்ள வந்தாச்சு, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டே வந்திருக்காருங்க. அந்த உருவம் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே கொடூரமா விகாரமா இருந்திருக்குங்க. அந்த உருவத்தை அவரால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கு. அப்படியே மெதுவா ஊருக்குள்ள போனவரு அவங்களோட வீட்டுக்கும் போய் சேர்ந்துட்டாருங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க தம்பிக்கு போன் பண்ணாரு இல்லையா, அப்போ அவங்க தம்பி கிட்ட போயிட்டு ஏன்டா போன் எடுக்கல ஏன்டா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அவங்க தம்பி வீட்டுலதான் படுத்துட்டு இருந்திருக்காரு. தெரியலன்னா நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி சொன்னதுக்கு அப்புறம் சரி என்னடா பண்றது, இனிமேல் கோவத்தை காட்ட முடியாது இல்லையா, அப்படியே ரெண்டு பேரும் ஒரே பெட்ரூம்ல படுத்து தூங்குறாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஹால்ல படுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு நாள் அப்படியே தினேஷ் பயத்தோட படபடப்போட அன்னைக்கு தூக்கமே வரலங்க. ஒரு வழியா ஒரு நாலு மணி ஆன பிறகுதான் இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு தூக்கமே வந்திருக்கு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சுங்க. ஒன்பது மணி வரைக்கும் இந்த தினேஷ் அப்படின்றவர் எந்திரிக்கவே இல்லை. என்னடா பையன் இவ்வளவு நேரம் தூங்குறானே, அதுவும் திருவிழா டைம்ல இப்படி தூங்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிட்டு எழுப்புறாங்க. நல்லா எழுப்புனதுக்கு அப்புறம் தினேஷ் எந்திரிப்பா, கோவிலுக்கு போலாம் எந்திரிப்பா அப்படின்னு சொல்லி எழுப்பி அப்படியே அந்த பெட்ல எந்திரிச்சு உட்கார்றாருங்க அந்த தினேஷ் அப்படின்றவரு. உட்கார்ந்த பிறகுதான் அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் கோவிலுக்கு வரலம்மா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் இன்னும் ஒரு மணி நேரம் தூங்குறேன், தூங்குனதுக்கு அப்புறம் எழுந்து நானே குளிச்சு ரெடியாகி வரேன், நீங்க முன்னாடி போங்கம்மா, நான் அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டயர்டாவும் இந்த உடம்பு கை கால் வலியோடையும் பேசியிருந்திருக்காருங்க. சரி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், என்ன போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அதை பெருசுபடுத்தாம அப்படியே எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டாங்க. கோவிலுக்கு போனவங்க ரிட்டன் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வர்ற வரைக்குமே இந்த தினேஷ் அப்படின்றவரு எந்திரிக்கவே இல்லை, மறுபடியும் நல்லா தூங்கிட்டே இருக்காரு. வந்த டயர்ட்ல தான் இப்படி தூங்குறான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அம்மாவும் அப்படியே திருநீர் வச்சு விட்டுட்டு வெளியே வர்றாங்கங்க.
அந்த திருநீர் வச்சுட்டு அவர் அந்த ரூமை விட்டு கூட வெளியே வரலங்க. உடனே சட்டனா எழுந்து அப்படியே சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டாருங்க இந்த தினேஷ் அப்படின்றவரு. கொஞ்ச நேரம் இவங்க அம்மாவே அப்படியே பயந்துட்டாங்க, என்னடா இவன் இப்படி உட்கார்ந்துருக்கானே அப்படின்னு. அப்படியே நல்லா சம்மணம் போட்டு உட்கார்ந்தவர் ஒரு மாதிரி அணத்துற மாதிரி உம் உம் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு அப்படியே தலையை கீழே குனிஞ்சபடி உட்கார்ந்துருக்காருங்க. அப்படியே என்னடா இவன் இப்படி உட்கார்ந்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் பக்கத்துல போயிட்டு தினேஷ் என்னப்பா ஆச்சு தினேஷ் அப்படின்னு சொல்லி உழுக்குறாங்கங்க. அப்படி கொஞ்ச நேரம் உழுக்குனதுக்கு அப்புறம் தினேஷ் அப்படின்றவரு நார்மலா படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு, எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தினேஷ் தானாவா எந்திரிச்சு வந்துட்டு அப்படியே அவங்க அப்பா அம்மாவை எல்லாரோடையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கோவிலுக்கு போலாம் வாப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும். நான் வரலம்மா, எனக்கு என்னமோ தெரியல, நான் இன்னைக்கு வீட்லயே இருக்கேன், நாளையில இருந்து அந்த திருவிழால கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கங்க. அதுக்கப்புறம் அவங்க தம்பியும் எவ்வளவோ கம்பல் பண்ணி கூப்பிடுறாருங்க, வாங்கண்ணா போலாம் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி தினேஷ் அப்படின்றவரு வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியா தினேஷோட தம்பி இருக்கார் இல்லையா, அவரு வந்துட்டு தினேஷோட கையை பிடிச்சி வாங்க நீங்க வாங்க கோவிலுக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடும்போது அந்த தினேஷோட தம்பி கையை அப்படியே டக்குன்னு தட்டி விட்டுட்டு நான் வரலன்னு சொல்றல, நீ போக மாட்டியா நீ போக மாட்டியா அப்படின்னு அப்படியே ஆவேசமா பேசியிருக்காரு. ஒரு மாதிரி பேய் பிடிச்சா வேற ஒருத்தவங்களோட குரல்ல பேசுவாங்களா அந்த மாதிரி பேசியிருக்காரு. அதை பார்த்த இந்த தினேஷோட தம்பி, அம்மா என்னமோ ஆச்சுமா, அண்ணனுக்கு என்னமோ ஆச்சு, இந்த மாதிரி பண்றான், ரொம்பவே கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தம்பி சொல்லும் போது அவனே ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்றான், நீ ஏன்டா அவனை போய் போய் கூப்பிட்டுட்டே இருக்கிற, நீ கிளம்பு அப்படின்னு அவங்க அம்மா அவங்களோட தம்பியை தாங்க திட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தினேஷ் வந்து அந்த ரூம்லயே தான் இருந்திருக்காரு, ரூமை விட்டு வெளியவே வரல. நல்லா படுத்து தூங்குனவரு தூங்கிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன அளவுக்கு அதிகமா இவன் தூங்குறானே அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில அவங்களோட ஊர்ல நடக்கிற திருவிழா வந்துட்டு கருப்புசாமிக்கு தாங்க நடந்துட்டு இருக்கு. அந்த கருப்புசாமி கோவிலோட பூசாரிகள்ல இந்த தினேஷோட அப்பாவும் ஒருத்தர். அப்படியே மெதுவா தினேஷோட ரூம்குள்ள பூதுறாருங்க. பூதுனவரு பக்கமா பெட்டு பக்கமா தாங்க போனாரு. போனதுக்கு அப்புறம் இந்த தினேஷ் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தவரு சடனா அப்படியே ஆவேசமா அவங்க அப்பாவை அடிக்கிறதுக்கு பாஞ்சிட்டு வர மாதிரி வந்திருக்காருங்க. என்னடா இவன் திடீர்னு இப்படி பண்றானே அப்படின்னு அவரோட கையை பிடிச்சதுதாங்க. தினேஷ் வந்து அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டெப் வந்து பின்னாடி போய் விழுந்திருக்காரு. அப்படியே மல்லாந்து கீழே விழுந்துட்டாரு. என்னடா இவன் என் கையை பிடிச்சிட்டு கீழே விழுகிறானே அப்படின்னு அப்பவும் அவங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியலங்க. அதுக்கப்புறம் தினேஷ் வந்துட்டு நார்மலா எந்திரிச்சிருக்கிறாரு. எழுந்ததும் என்னப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி இவரு வேற மாதிரி பேசுறாருங்க. முன்னாடி வந்து அவங்க அப்பாவை அடிக்கிறதுக்கே பாஞ்சவரு சாந்தமா அப்படியே மெதுவா பேசுறாரு. என்னடா இவன் இப்படியும் பேசுறான் அப்படியும் பேசுறான்னு இவங்க அப்பாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. குழப்பமாவும் இருந்திருக்கு. அந்த குழப்பமெல்லாம் தீரணும் அப்படின்னா இவன் கோவிலுக்கு வரணும், வந்துட்டான் அப்படின்னா சரியாகிரும் அப்படின்னு நினைச்சிட்டாருங்க அவங்க அப்பா. அப்படியே தினேஷை அதட்டி கிதட்டி மிரட்டி அதுக்கப்புறம் குளிக்க வச்சு ரெடியாகி கோவிலுக்கும் கூட்டிட்டு போறாரு அவங்க அப்பா. என்ன நீ திருவிழாவுக்காக தானே வந்த, திருவிழாவை பார்க்காம நீ எப்படி நீங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், இதுக்காக தானே வந்த அப்படின்னு சொல்லி மிரட்டி அதுக்கப்புறமா கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்கங்க. கோவிலுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த தினேஷ் அப்படின்றவரு நார்மலா இருக்கிறாரு. அவங்க தம்பியோட நல்லா பேசுறாரு. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நைட் ஒரு பத்து மணிக்கு மேலதாங்க வீட்டுக்கே வந்திருக்காரு.
இவ்வளவு ஜாலியா இருக்கிற பையன் என்னடா இவன் இன்னைக்கு ரூம்லயே படுத்துட்டே இருந்தானே, என்ன காரணம்னு அவங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துட்டே இருந்திருக்குங்க. அப்படியே பத்து மணி பத்தரை வரைக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நல்லாவே ஜாலியா பேசிட்டு இருந்தவர் அதுக்கப்புறம் பத்தரைக்கு மேலதாங்க வீட்டுக்கு வர்றாரு. வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இவங்களோட பெட்ரூம்ல போய் படுத்து தூங்குறாரு. நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு திடீர்னு அப்படியே தூக்கம் தெளிஞ்சு அப்படியே பெட்ல எழுந்திரிச்சு உட்கார்றாருங்க. அதுவும் ஒரு பயத்தோட. ஏன்னு பார்த்தா அந்த தினேஷ் அப்படின்றவரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது அவரோட காது பக்கத்துல வந்து யாரோ பேசுற மாதிரி, ஒரு ஆண் வந்து பேசிட்டே இருக்கிற மாதிரி, வெளியே வா தினேஷ், வெளியே வா தினேஷ் அப்படின்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கேட்டிருக்குங்க. அதனாலதான் டக்குன்னு எழுந்துட்டாரு. எழுந்ததுக்கு அப்புறம் சுத்தி சுத்தி பாக்குறாருங்க, யாருமே கிடையாது. அவங்க தம்பியுமே அன்னைக்கு ஹால்ல தான் படுத்துட்டு இருந்திருக்காரு. இவர் மட்டும்தான் அந்த பெட்ரூம்ல படுத்துட்டு இருந்திருக்காரு. சரி ஓகே, நமக்கு தான் அந்த மாதிரி இருக்குமா, கனவா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா தண்ணி எல்லாம் எடுத்து குடிச்சிட்டு மறுபடியும் நல்ல போர்வை இழுத்து போத்துனபடி படுத்து தூங்குறாருங்க. பயத்துல நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாரு. அப்படி தூங்கி ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்க இருக்கும். அந்த நேரத்துல மீண்டும் இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு மூச்சு விடவே சிரமமா இருக்கிற மாதிரி அந்த மூச்சை வந்து இழுத்து இழுத்து விட்டுட்டு இருந்திருக்காருங்க. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா கண்ணை திறந்து பார்க்கலான்னு பாக்குறாரு. அப்படியே இந்த தினேஷ் வந்துட்டு அவரோட வாழ்க்கையில மீண்டும் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு காட்சிங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தா இந்த தினேஷோட நெஞ்சு மேல ஒரு நல்ல வெயிட்டான ஒரு ஆண் வந்து ஏறி உக்காந்தா எப்படி இருக்கும், உட்கார்ந்த நபர் அப்படியே நெஞ்ச போட்டு அழுத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பார்த்திருக்காருங்க. அதுவும் ஒரு கருப்பான ஒரு நிழல் மாதிரியான உருவமா தான் இருக்கு. ஆனா அது ஒரு ஆண் அப்படின்றது நல்லாவே தெரியுது. பயங்கர வெயிட்டா இருக்கு, மூச்சே விட முடியல. அப்படியே கையை காலெல்லாம் ஆட்டி பாக்குறாருங்க. சுத்தமா கை காலை ஆட்டவும் முடியல, பேச்சுமே வரல. அப்படியே மூச்சு மட்டும், அதுவும் அப்படியே சாகர நிலைமையில நல்லா கழுத்தை நெரிச்சா எப்படி மூச்சு விடுவாங்க, அப்படியே ஒரு மாதிரி இழுத்து இழுத்து விடுவாங்கல்ல, அந்த மாதிரி விட்டுருக்காருங்க. அப்படியே ஒரு வழியா அந்த உருவத்தை கீழே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தினேஷ் அப்படின்றவர் எழுந்து மூச்செல்லாம் நல்லா விட்டதுக்கு அப்புறம் அந்த உருவமானது அப்படியே இவர் தள்ளி விட்டார் இல்லையா, அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு நிக்குதுங்க. அப்போதான் இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு தெரியுது, இது முன்னாடி ஒரு டைம் அவர் ஊருக்கு வரும்போது பார்த்தார் இல்லையா, அதே உருவம் தாங்க. முகமெல்லாம் அப்படியே ரொம்ப விகாரமா இருந்திருக்கு. அந்த உருவ தோற்றமே வித்தியாசமா இருந்திருக்கு, பார்க்கவே பயங்கரமா இருந்திருக்கு. அவர் பயத்துல அப்படியே நடுங்கவே ஆரம்பிச்சுட்டாருங்க. ஒரே கத்து தான், அப்படியே வீர்னு கத்துறாருங்க. இந்த சத்தம் கேட்டு, தினேஷ் போடுற அந்த சத்தம் கேட்டு ஹால்ல படுத்துட்டு இருந்த அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாருமே எழுந்துட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா கத்திருக்காரு. ரெட் லைட் ஒண்ணு தினேஷோட ரூம்ல எரிஞ்சுட்டே தான் இருந்திருக்கு. இருந்தாலும் இவங்க மூணு பேரும் ஹால் லைட்டை ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் தினேஷோட ரூம்குள்ளேயே போறாங்க. அப்படி இவங்க போற அந்த நேரத்துல தினேஷோட அப்பா மட்டும் நோட் பண்ணிருக்காருங்க. அந்த இடத்துல இருந்து அப்படியே கரும் புகை மாதிரியான ஒரு உருவம் சரக்குன்னு அந்த ஜன்னல் வழியா வெளியே போறத பார்த்திருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தினேஷ்கிட்ட வந்துட்டு என்னப்பா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் தினேஷும் அந்த விஷயம், அதுக்கப்புறம் முன்னாடி நாள் அவர் நடந்து வரும்போது நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமா இவங்க அப்பாவுக்கு புரிஞ்சிருச்சு, இதனாலதான் நம்ம பையன் இந்த மாதிரி இருந்திருக்கான், ஏதோ வித்தியாசமா பண்ணிருக்கான், நம்மளோட கையை தொடும்போது கூட அதனாலதான் தூர போய் விழுந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் சரி விடுப்பா, இதை நம்ம நாளைக்கு காலையில பேசிக்கலாம், நீ அப்படியே படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி தண்ணி எல்லாம் குடிக்க வச்சுட்டு அப்படியே தினேஷை படுக்க வச்சுட்டு வெளியே வராங்க. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும். அவங்க தம்பி வந்துட்டு நானும் அண்ணனோடய படுத்துக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்ததும் இந்த தினேஷோட அப்பா என்ன பண்றாருன்னா, மொத வேலையா தினேஷை போயிட்டு எழுப்பிட்டு, அப்பா நீ குளிப்பா, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தோட போயிட்டு கோவில்ல உன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் இந்த பூசாரி கிட்ட நடந்த விஷயத்துல சொல்லிட்டு ஏதாவது பரிகாரம் இருந்தா பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாருங்க. சரி ஓகேப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நல்லாவே தாங்க போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடியாகி பெட்டு மேல உட்காந்துட்டு இருக்காருங்க. அவங்களோட தம்பி அவங்க அம்மா எல்லாரும் கிளம்பி அதுக்கப்புறம் கோவிலுக்கு போலான்னு வெளியே வரைக்கும் போன நபர் அதுக்கப்புறமா தினேஷ்க்கு எங் எப்படி அந்த காய்ச்சல் வந்துச்சுன்னே தெரியலங்க. குளிர் அப்படியே நடுங்குற மாதிரி காய்ச்சலுங்க, அவ்வளவு பயங்கர காய்ச்சல் வந்திருக்கு. நல்லாவே தான் கிளம்பி பெட்டு மேல உட்கார்ந்துருந்தாரு. அதே போல வெளியவும் கிளம்பி வந்துட்டாருங்க. திடீர்னு காய்ச்சல். அதுக்கப்புறம் அவரால் நிக்க கூட முடியாத அளவுக்கு அப்படியே தள்ளாடிக்கிட்டு அவ்வளோ காய்ச்சல்ல வந்து திண்ண மேலேயே உட்கார்ந்துட்டாருங்க. அவங்க வீட்டு வாசப்படியிலேயே உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கும் ஒண்ணும் புரியல, அவங்க அம்மாவுக்கும் ஒண்ணும் புரியல, எதுக்காகடா இவன் இப்படி உட்கார்றான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கமா நெருங்கி போயிட்டு கழுத்தை தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போதான் அந்த தினேஷ் அப்படின்றவருக்கு பயங்கரமா நெருப்பு மாதிரி காய்ச்சல் கொளுத்தி இருக்குங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்தாலாம், அதுக்கப்புறம் வேணா கோயிலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அன்னைக்கு அவங்க அப்பா ஃபர்ஸ்ட் வண்டி ஓட்டுறாருங்க, நடுவுல தினேஷ், அதுக்கப்புறம் அவங்க தம்பி மூணு பேருமா சேர்ந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இவங்களோட ஊர்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி அங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் போடுறாங்க, மருந்து மாத்திரை எல்லாமே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு தினேஷ் அப்படின்றவரை பெட்ரூம்ல படுக்க வச்சிருக்காங்க. அப்படி நல்லாவே அவர் தூங்க ஆரம்பிச்ச பிறகு அந்த மாத்திரையை எல்லாம் போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்ச பிறகு இவங்களோட அம்மா வந்து அடிக்கடி போயிட்டு தொட்டு தொட்டு பார்த்திருக்காங்க, காய்ச்சல் எந்த அளவுல இருக்கு, குறைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்படியே ஒரு டைம் இவங்க அம்மாவை போயிட்டு வந்தாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு மீண்டும் தினேஷை போயிட்டு தொட்டு பார்த்துட்டு வருவாங்கங்க. இதே மாதிரி ஒரு மூணு டைம் போயிட்டு நாலாவது டைம் வந்துட்டு ஏழு மணிக்கு மேல ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா போயிட்டு கழுத்தை தொட்டு பார்க்கலான்னு உள்ள ரூம்குள்ள போகும்போது இவங்க அம்மாவுக்கு பயங்கரமான ஸ்மெல் அடிச்சிருக்கு. அது ஒரு ரத்த வாடை மாதிரின்னு சொல்ல முடியாது, இந்த புண வாடை மாதிரின்னு சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு பயங்கர கவிச்ச நாத்தம் நாரி இருக்குங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அப்படி மூக்க பொத்திக்கிட்டு தான் அந்த ரூம்குள்ளேயே வர மாதிரி இருந்திருக்கு. ஆனா தினேஷ் அப்படின்றவர் எதுவுமே நடக்காதது போல, எந்த ஒரு வாடையும் அடிக்காதது போல நல்லாவே தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்படியே அந்த தினேஷை தொட்டு பார்க்கும்போது காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க, நார்மலா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் எங்க இருந்துடா இந்த நாத்தம் அடிக்குது, ஏதாவது எலி எது செத்து கிடக்குமா அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த ரூம் ஃபுல்லாவே தேடி தேடி பார்த்திருக்காங்க. கட்டிலுக்கடியில, அதுக்கப்புறம் அவங்களோட பாத்ரூம்ல எல்லா இடத்துலயும் தேடி இருக்காங்க. என் எந்த இடத்துல அந்த ஸ்மெல் வருதுன்னு இவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அவசர அவசரமா இவங்க அம்மா அந்த ரூம் எல்லாம் ஃபுல்லா பெனாயில் ஊத்தி கழுவி அதுக்கப்புறமா அந்த சாம்பிராணி வாசம் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா தாங்க அந்த ரூம்குள்ளே வர முடிஞ்சிருக்கு. அவ்வளவு வேலை செய்யும் போதும் அவங்க அம்மா வந்துட்டு மூக்கு நல்லா பொத்திக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வேலை செஞ்சிருக்காங்க. தினேஷ் அப்படின்றவரு எந்திரிக்கவே இல்லை. அவங்க அம்மா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு சாம்பிராணி போட்டு கூட தினேஷ் எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னடா இவன் எப்படி தூங்கிட்டு இருக்கிறானே, சாப்பிட்டு மாத்திரை போடட்டும் அப்படின்னு எழுப்புறாங்கங்க. அப்படி எழுப்பும் போது தினேஷோட கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போயிருக்கு. முகமே அப்படியே வேற மாதிரி வித்தியாசமா இருக்க மாதிரி இருந்திருக்கு. இவங்களோட அம்மாவுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்படியே பயத்திலேயே இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, காலையில கோவிலுக்கு போலான்னு சொல்லும் போது தானே காய்ச்சல் வந்துருச்சு, இப்போ நல்லா ஆயிட்டான், அதனால நம்ம கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் சரியாகிரும் அப்படின்னு இவங்களும் பயத்துல அப்படியே எதை எதையோ யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணி அவங்க அப்பாவையும் வர சொல்லிட்டாங்கங்க, கோவிலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி. அப்படியே வந்தவர் சும்மா வரலைங்க, கோவில்ல இருந்து ஒரு எலுமிச்சை பழமும் திருநீரும் எடுத்துட்டு தான் வந்திருக்காரு. வந்தவர் நேரா அந்த தினேஷோட நெத்தியில திருநீரை வச்சுட்டு அப்படியே அவரோட கையில அந்த எலுமிச்சை பழம் கொடுக்கும்போது அப்படியே இந்த தினேஷ் அப்படின்றவரு ஷாக் அடிச்ச மாதிரி அப்படியே கொஞ்ச நேரம் துடிச்சிருந்திருக்காருங்க. அந்த எலுமிச்சை பழம் கீழே போட்டதுக்கு அப்புறம் தினேஷ் வந்து அந்த அந்த துடிக்கிறது எல்லாமே இல்லாம நார்மலா இருந்திருக்காரு. மறுபடியும் இந்த தினேஷோட பேண்ட் பாக்கெட்ல எப்படியோ அந்த எலுமிச்சை பழத்தை உள்ள போட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டாயப்படுத்தி வலு கட்டாயப்படுத்தி தாங்க அந்த கோவிலுக்கே கூட்டிட்டு போயிருக்காங்க தினேஷை. அங்க போனதுக்கு அப்புறம் இந்த கரெக்டா இவங்க போற நேரம் ஈவினிங் டைம்ல அங்க பூஜையும் நடந்துட்டு இருக்குங்க. அப்பப்போ சாமி வந்து கும்பிட்டு போயிட்டு இருப்பாங்க இல்லையா இந்த திருவிழா டைம்னா. அப்போ அந்த பூசாரியும் அங்க பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த தினேஷோட அப்பாவும் ஒரு பூசாரி தான். அந்த கோவிலோட வாசப்படி வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் கூட்டிட்டு போறதுதான் இவங்களுக்கு பெரிய டாஸ்காவே இருந்திருக்கு. பயங்கரமா அப்படியே வரமாட்டேன் அப்படின்னு முரண்டு பிடிச்சிருக்காரு. அப்புறம் சுத்தி இருந்தவங்களோட உதவியோட அப்படியே கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த சாமியும் சாமியார் இருக்கார் இல்லையா, அவரும் அந்த சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த தினேஷ் எல்லாம் அங்க உட்காரவே முடியல. ஒரு நெருப்பு மேல நின்னா எப்படி அந்த பக்கமும் இந்த பக்கமும் நகர்ந்துகிட்டே ஏதாவது ஒரு இடத்துல மாறி உட்கார முடியாதான்னு அப்படி தடுமாறுவாங்கல்ல, அந்த மாதிரியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் தடுமாறிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பூசாரி அப்படியே அந்த திருநீர் தட்டோட அந்த கற்பூரத்தை ஏத்தி வச்சபடியே தினேஷ் பக்கத்துல வரும்போதுதான் தினேஷ் அப்படியே ஆவேசமா அந்த திருநீர் தட்டவே கீழே தட்டி விட்டுட்டு ஆணு கத்துறாரு, என்னை விட்டுரு, இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன், என்னை விட்டுரு, எதுக்காக இப்படி என்னை தொல்லை பண்ணிட்டே இருக்க அப்படின்னு வேற ஒரு குரல்ல பேச ஆரம்பிக்கிறார். அப்பவே அங்க சுத்தி இருந்த எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சுங்க, இவனுக்கு பேய் தான் புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த கோவில் பூசாரி இருக்கார்ல, அவரும் வந்துட்டு அப்படியே எலுமிச்சை பழத்தை தலையில உச்சந்தலையில வச்சுக்கிட்டே நீ யாருன்னு சொல்லு, நீ சொல்லலைன்னா நான் விட மாட்டேன் அப்படின்னு கேக்குறாங்கங்க. அதுக்கப்புறமா தான் அந்த ஆன்மா வந்துட்டு தினேஷோட வாயாலே சொல்லுது, உனக்கு தெரியாதா, நான் யாருன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு அந்த பூசாரியை பார்த்து மறுபடியும் கேள்வி கேட்கிறாரு. யாருன்னு நீ தான் சொல்லணும், யாரு நீ அப்படின்னு மறுபடியும் கேட்கும்போது அதுக்கப்புறமா தான் அந்த ஆன்மா வந்து தினேஷோட வாயாலே சொல்லுதுங்க. இதே ஊரை சேர்ந்த நபர் தாங்க அவரும், அவரோட பேர் மாணிக்கம். இந்த மாணிக்கம் அப்படின்ற நபர் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாருங்க. இவங்களோட ஊரை சேர்ந்தவர் தான், இந்த தினேஷோட ஊரை சேர்ந்தவர் தான். அவரு ஃபுல் டைம் போதையிலே இருப்பாருங்க. எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே தான் இருப்பாரு. அப்படியே தள்ளாடி தள்ளாடி ஒரு வழியா அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி வந்தாங்களே அந்த இடத்துல தாங்க, அங்க பக்கமா தான் ஒயின் ஷாப்பும் இருக்கு. அங்க குடிச்சிட்டு அப்படியே தள்ளாடிக்கிட்டே ஆனா கரெக்டா வீடு வந்து சேர்ந்துருவாரு. ஒரு நாள் அதே மாதிரி அந்த ஒயின் ஷாப்ல போயிட்டு தண்ணியெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு ஃபுல் போதையில அப்படியே தள்ளாடிக்கிட்டே வந்திருக்காருங்க. வர்ற வழியில அந்த ரெண்டு ரோடு பிரிஞ்சிச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த நபர் அப்படியே அதே இடத்துல ஸ்பாட்லயே இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரை தூக்கிட்டு வந்து இறுதி சடங்குலாம் செஞ்சு முடிச்சுட்டாருங்க. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் எதுக்கு நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் இவனை பிடிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக வரல, நான் அந்த வழியா எப்பவும் போல என்னோட டைம்க்கு நான் வந்தேன். சரியா இவனும் அந்த நேரத்துல வந்ததுனாலதான் இவனை பின்தொடர்ந்து அப்படியே வந்து இவனை பிடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த ஆன்மாவும் சொல்லிருச்சுங்க. சொன்னதுக்கு அப்புறம் இப்பதான் தெரிஞ்சிருச்சுல, நீ போயிட வேண்டியதானே, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி மிரட்டினதுக்கு அப்புறம் இல்ல நான் போயிடுறேன் நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரக்கு மட்டும் எனக்கு வேணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எனக்கு அந்த சரக்கு மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரக்கு பாட்டிலும் வாங்கி கொடுக்குறாங்க. குடிச்சு முடிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நான் போயிடுறேன், இனிமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியவாக்கு பண்ணி அதுக்கப்புறமா தாங்க அந்த ஆன்மா விலகி போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த கோவில் பூசாரி வந்துட்டு இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு திருநீர்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவரை எழுப்பி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த பிறகும் இந்த தினேஷ் அப்படின்றவர் ரொம்ப டயர்டா உடம்பு வலியோட இருந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பேய் பிடிச்சிருந்துச்சு இல்லையா, அதனாலதான் அந்த மாதிரி இருந்திருக்கா. ஒன்னும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு நாளைக்கு காலையில பாருங்க சரியாயிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த கோவில் பூசாரியும் சொல்லி அதுக்கப்புறம் தான் அனுப்பி வச்சிருக்காங்க. அதே போல அன்னைக்கு போனதுக்கு அப்புறம் சாப்பிட கூட இல்லைங்க. தினேஷ் அப்படியே போய் படுத்து தூங்கிட்டாருங்க. அடுத்த நாள் காலையில கா எந்திரிச்சதும் இந்த தினேஷ் அப்படின்றவரு நார்மலாவே இருந்திருக்காங்க. எதுவும் நடந்த மாதிரி கூட அவர் காட்டிக்கவே இல்லை, ரியாக்ட் பண்ண கூட இல்லை. சரி ஓகே நார்மல் ஆயிட்டாம், இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நினைச்சவங்க அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வரைக்கும் வீட்லயே வச்சிருந்திருக்காங்க. ஆபீஸ்க்கும் போன் பண்ணி சொல்லிட்டாரு இந்த மாதிரி ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு. திட்டுனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள் கழிச்சு அதுக்கப்புறமா தான் தினேஷ் அப்படின்றவர் அவரோட வேலைக்கே கிளம்பி போயிருக்காரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலாவே இருந்திருக்காருங்க. இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு நமக்கு இந்த சம்பவத்தை தினேஷ் அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. தினேஷ்க்கு பேய் பிடிச்சது, அதுக்கப்புறம் அவர் பண்ணுனது அது எல்லாமே அப்படியே அவங்களோட தம்பி சொல்லிதான் இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு புரிஞ்சிருக்குங்க. இந்த அளவுக்கு எனக்கு நடந்துச்சா, நான் இப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணனான்னு எனக்கே ஒரே ஷாக்கா தான் இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க.
இந்த நிகழ்வை சொன்ன தினேஷ்க்கு ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான ரியலான ஹாரரான த்ரில்லிங்கான real life ghost incident கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.